என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
விநாயகனே வெவ்வினை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமா, தன்மையினார் கண்ணிற் பணிவின் கனிந்து எழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன். முருகா உனை தொழுதே உருகி உருகி அழும்போதும் வேலோ மயிலும் என்பேன். அடியேன் உடலம் விழும்போதும் வேலோ மயிலும் என்பேன். செந்தில் வேலவனே திருச்செந்தூர் முருகனே ஜெய செந்தில்நாதனே ஜெயந்திநாத சுவாமியே. வெற்றிவேல் முருகனை கரகரோகரா.
இப்பொழுது தொடங்குகின்றது. சென்ற ஆண்டு முதல்ல இந்த குழுவினர் இங்கே வந்து நாவுக்கரசர் பூஜை அன்று நாவுக்கரசர் பதிகைகளை பாடி நம்மை மகிழ்வித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போல் இவர்கள் அந்த மேற்கு மாம்பலம் சிவாகம வித்யாபீட அங்கத்தினர்கள் அந்த குழுவாக இங்கே வந்து இசை நிகழ்த்துகிறார்கள். இதை நிறுவியர் நம்ம சிவஸ்ரீ மணிகண்ட சிவாச்சாரியார். இந்த இசைக்கு தலைமை தாங்கும் விதமாக நம்முடைய தேவார இசைமணி திருமுறை கலாநிதி சைவ சமய சேவாரத்னம் திருக்குற்றாலம் G.சுப்பிரமணிய ஓதுவார் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். எனக்கு தெரிந்த முகம் கணபதிதாசன். கணபதிதாசன் வந்து அவர்கள் வந்து வெளியில ஒன்றும் சொல்லிக்க மாட்டார் ரொம்ப. ஆனால் அவர் ரொம்ப எல்லாத்துலேயும் ஒரு ஈடுபாடோட இணைந்து பணியாற்றுபவர். எனக்கு நன்கு அறிமுகமானவர். போன வாரம் சிவஞான திருச்சபையில் வந்து ஐயா வந்து திரு பொன்னூசல் பற்றி ஒரு சிறப்பான ஒரு உரை ஆற்றினார்கள். அவர்கள் வந்து இசையை நல்லா பாடக்கூடியவர்கள். ஆனால் அந்த பாடல உரையோட நிறுத்திட்டார். எல்லா காலமின்மை காரணமாக ஐயா வந்திருக்கிறார். அப்புறம் இருந்தாலும் சரி, இவர்கள் வந்து இங்கே இசைக்குழுவாக நடந்து இந்த விழாவை நடத்துவதற்கும் மூல காரணம் எங்களுடைய குருக்களையா அவர்கள். எங்களுடைய குருக்களையா அவர்களுக்கு இந்த குழுவின் சார்பாகவும் நம்ம அடியார்கள் சார்பாகவும் எங்களுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலே இப்பொழுது இந்த இசை கலைஞர்கள் கையை ஆரம்பிக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள், நமஸ்காரங்கள். இன்றைய தினம் சித்திரை சதயம் மிக அற்புதமான நாள்.
மூவர் முதலில் என்று சொல்லப்படுகிற இரண்டாவதாக இருக்கக்கூடிய திருநாவுக்கரசு சுவாமிகள் திருப்புகலூரிலே இறைவனோடு இரண்டரை கலந்த அற்புதனால சித்திர சதயம். இந்த சித்திர சதயனா நம்ம சைவ அன்பர்களுக்கெல்லாம் இந்த ஞாபகம் மட்டும்தான் மனசுல இருக்கு. அப்பேற்பட்ட உயர்வான அந்த மூவர் முதலிலே அப்பருடைய தேவாரத்தால் மிக உயர்வாக சொல்லப்படுகிறது. ஞான சம்பந்த தேவாரம் திருக்கடை காப்பு, சுந்தரமூர்த்திநாயனார் தேவாரம் திருப்பாட்டு, அப்பருடைய தேவாரம் மட்டுமே தேவாரம். வாரியார் சுவாமிகள் கொஞ்சம் ஆச்சரியமா சொல்வார், மூவர் முதல்ல அப்பர் தேவாரம் மட்டுமே அப்பரானது, மற்றதெல்லாம் லோயரானது. அப்ப அவ்வளவு வசதி, அதுல இருக்கின்ற அந்த உருக்கம். திருநாவுக்கரசர் பத்தி சேக்கிழார் பெருமான் சொல்கிறார், வரு ஞான தவ முனிவர் வாகீசர் வாய்மை திகழ் பெருநாமச்சீர் பரவன் உருகின்றேன் பேருலகின் ஒரு நாவுக்கு உரை செய்ய உண்ணாமை உணராததே. திருநாவுக்கரசே வளர்த்திரு தொண்டின் நெறிவாழ வரை ஞானத்தவ முனிவர் வாகீசர் வாய்மை திகழ் பெருநாமச்சி பரமன் உருகின்றேன் பேருலகில் ஒரு நாவுக்கு உரை செய்ய உண்ணாமை உணராதே. ஆயிரம் நாவு கொண்ட ஆதிசேஷனாவுடைய நாவுத்தா கூட அப்பர் பெருமானுடைய பெருமை என்னால பேச முடியாது. அவ்வளவு உயர்வான பெருமை அப்பர் பெருமானுடைய பெருமை. திருக்கைலாயத்திலே அவர் சமம் செய்கின்ற பொழுது அவருடைய திருப்பெயர் வாகீச முனிவர். அவர் ராவனுக்கு கொஞ்சம் உபகாரம் பண்ணிட்டார், அதனால இந்த பூலோகத்துக்கு வந்தார். பூலோகத்தில் பிறந்த பொழுது மருள் நீக்கியார் என்ற திருப்பெயர். அப்ப மருள் நீக்கியார் முடிஞ்சு அடுத்து அவருக்கும் கொஞ்சம் ஃபேமிலியில ரொம்ப கஷ்டமான இது, கஷ்டமான நேரம் வரும்போது சில பேர் மதம் மாறிடும். அது மாதிரி அப்பர் பெருமானுக்கு ஒரு கஷ்டம் வந்தது. புறச்சமயமாகிய சமண மதத்திற்கு சேர்ந்து 14 வயசுக்கு போனவர் 71 வயசுல தான் திரும்ப ரிட்டர்ன் ஆகிறார். அந்த புறச்சமயத்தில போய் அங்கே கோலூச்சி அவருக்கு கொடுக்கப்பட்ட பட்டம் தர்மசேனன், மூன்றாவது பேர். அப்புறம் தங்கைய வந்து சொல்றா, சுவாமி கிட்ட அதிக வீரட்டான் பையன் அப்படிலாம் தம்பி ஆயிட்டானே, கவலையப்படாத, முன்னமே முனியாக இருந்து அவன் தவம் செய்கிறவன் அவனை காத்திருந்தான். ஒரு சிறப்பெண்ணாலே நாம் இப்படி அவனை சேர்ந்திருக்கிறோம், தக்க நேரத்திலே அவனை சூழ வைத்துக் கொண்டு நாம் ஆட்கொள்வோம். சாமி சொன்னார், அடுத்த நேரம் வாய்த்து இருந்துச்சு.
அங்கேயிருந்து வந்து அந்த திருவதிக்கு வர வந்து திலகவதி தான். திலகவதி மாதிரி ஒரு சகோதரி உலகத்துல கிடைக்கவே கிடைக்காது. ஒரு சகோதர பாசம் சகோதரி பாசம்லாம் நம்ம பெரிய புராணம் ஏதோ கதையா மட்டும் பாடல, ஒரு ஒரு குடும்பத்திற்கும் ஏற்ற ஒரு அற்புதமான நூல் பெரிய புராணம். அதுல வாழ்க்கை தத்துவங்கள் நிறைய இருக்கு. விபூதி கொடுக்கிறார், சாப்பிட்றார், உடனே பாடுறார், எல்லாம் உங்களுக்கு தெரியும். கூற்றாயினவாறு விளக்குகளை கொடுமை பல செய்தன நானறியே ஏற்றாய் அடிக்க இரவும் பகலும் பிரியாது வணங்குவோம் எப்பொழுதும் தோற்றாதில் வயிற்றின் அகம்படியை குடரோடு துடக்கு முடக்கிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடுத வீரட்டான துறை அம்மானே. உடனே சுவாமி கேட்டார், அசரீரியா இன்று முதல் உனக்கு திருநாவுக்கரசன் என்ற பெயரை சூட்டினோம். வேற யாருக்குமே அந்த பெயரே கிடையாது. நாலாவது பெயர் அவருக்கு திருநாவுக்கரசர். முதல்ல இருக்கும்போது கைலாசத்தில் இருக்கும்போது வாகீச முனிவர், அங்கே திருவாமூர்ல பிறக்கும் போது மருள் நீக்கியார். மருள் நீக்கியார்னா ஏன் அப்பா பேர் வச்சார்னா நம்முடைய மருளை நீக்கி வந்தவர். அவரே மருளை மயக்கி திரும்ப மருளை தெளித்து நம்ம மருளை நீக்க வந்தவர். மூன்றாவது தர்மசேனர், நான்காவது திருநாவுக்கரசர். சம்பந்த பெருமான் அப்பரே என்று அழைத்ததால் அவருக்கு ஒரே ஆள் பாருங்க. இந்த நாயனாருக்கு மட்டும்தான், மூவர் முதல்ல இவருக்கு மட்டும்தான் மிக சிறப்பான ஒரு வழி. அப்ப வாக்கு, இந்த வாக்கு இருக்கிறதே மனிதனுக்கு அது ரொம்ப உயர்வானது. அது இறைவனாலே கொடுக்கப்படுகின்ற ஒரு செயல். ஓதுவாரம் பாடுறாங்க, இவங்க பாடுறாங்கன்னா முன்னமேயே இவர்கள் இந்த தவத்தை பெற்றிருக்கிறார். எல்லாராலையும் எல்லாம் செய்ய முடியாது. முன்ன ஜென்மாந்தரத்துல அந்த சுகிருதம் அந்த புண்ணியத்தை தேடி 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 பல பிறவிகள் செய்த புண்ணியத்தின் பயனாகத்தான் இன்னைக்கு நாம சிவநாமாவை உச்சரிக்க முடிகின்றது. தவம் செய்தால்தான் சிவத்தை அடையலாம். சொல்றாருல, நானேயோ தவம் செய்தேன் சிவாய நமயனப் பெற்றேன் தேனாய் இன்னமுதமாய் சித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கும் அருள் செய்தான் ஊனாரும் உயிர் வாழ்க்கை உறுத்தல். அது மாதிரி இவரெல்லாம் மகான்கள் எல்லாம் தவம் செய்திருக்கிறார்கள். ஓதுவாமூர்த்திகள் அத்தனை பேரும் பரம்பரையா தேசிகர்கள் பிள்ளைவெல்லாம் பாடுறோம்னா அவர்கள் முன்ஜென்மாவத்திலே சிவத்தை அடைவதற்கு தவம் செய்திருக்கிறார்கள். அப்ப இந்த மூவர் முதலிலே இரண்டாம் அவர் இவர். இவருடைய மார்க்கம் வந்து என்ன மார்க்கம்னா தாசமார்க்கம். 4 பேர் பின்னால நாம போனோம். ஏன் சொன்னார்னா நாங்க நல்லவன் பின்னால போனோம். ஞான சம்பந்த மார்க்கம் சத்புத்திர மார்க்கம், அப்பா குழந்தை. நம்ம சுவாமி வந்து தாசமார்க்கம். தாசமார்க்கம்னா ஆண்டான் அடிமை. அதுல ரெண்டு வேலை செஞ்சார். வாயினாலே தேவாரம் பாடினார், கையினாலே உழவாரம் செய்தார். இன்னைக்கு நீங்க எல்லாம் இவ்வளவு பேர் வந்து உட்கார்ந்து இருக்கிறன்னா திருநாவுக்கரசர் சுவாமி தான் நம்ம thanks சொல்லணும்.
ஏன்னா ஞான சம்பந்தர் பூரா கிரியை நெறி, இவரது பூரா சரி. சரியன்னா வாயினால வேலை செய்ய தேவாரம் பாடினார், கையினா உழவாரம் செய்தார். இன்னைக்கு இவ்வளோ உழவார பணி நடக்குதுன்னா அதுக்கு புளியாசி போட்டவர் நம்ம அப்பர் சுவாமி. அதனாலதான் அப்பர் சுவாமி உயர்வா கொண்டாடப்படுகிறது. அப்புறம் இந்த சித்தமாத சதயத்துல காலம் கிபி 7ஆம் நூற்றாண்டு பாடிய தலங்கள் 130 தலங்களை பாடியிருக்கிறார். திருக்குறுந்தகை, திருநேரிசை, திருவிருத்தம், திருத்தாண்டகம், புக்க திருத்தாண்டகம், மறுமாற்று திருத்தாண்டகம். அதுதான் திரு அதிகையில பாண்டது மறுமாற்று திருத்தாண்டகம், காப்பு திருத்தாண்டகம், திருவடி திருத்தாண்டகம், போற்றி திருத்தாண்டகம், அடையாள திருத்தாண்டகம், ஏழை திருத்தாண்டகம் என்று இப்படி அற்புதமான இவருக்கு தாண்டக வேந்தர் என்ற ஒரு சிறப்பு. அதுல ஒரு அருளாளர் எழுதுகிறார், நாவுக்கரசர் பத்தி எழுதும்போது ஞான சம்பந்தருடைய பாடல்கள் எல்லாம் ருக்வேத வகையை சார்ந்த. ஏன்னா அவர் ருக்வேத அந்தண மரபை சார்ந்தவர். ருக்வேதி அவர் கௌண்டின்ய கோத்திரம். தன்னுடைய எல்லா பாடல்களையும் கொண்டுவார். தன்னை தமிழ் ஞான சம்பந்தன், தமிழ் விரகன் ஞான சம்பந்தன் என்றும் கவுண்டியன் ஞான சம்பந்தன் அந்த கோத்திரத்தை போட்டுதான் அவர் பதிவு பண்ணிருக்கார் எல்லாத்துக்குமே, எல்லா தேவாரத்துக்கும். அது மாதிரி அப்பர் அது வந்து ருக்வேத வகையை சார்ந்தது. நம்ம யஜுர்வேத வகையை சார்ந்தது பூரா திருநாவுக்கரசு தேவாரம் பூரா யஜுர்வேதம். அதனால நாம 3 வேதம் படிக்கலன்னு கவலைப்பட வேண்டாம். ஞான சம்பந்த தேவாரத்தை படிச்சா நாம ரிக்வேதத்தை படிச்சா மாதிரி பயனடைகிறோம். திருநாவுக்கரசு தேவாரம் படிச்சா நாம யஜுர்வேதம் படிச்ச பயன் பெறணும். சுந்தரனுடைய தேவாரம் பட்ட சாமகானம். அதனால்தான் அதுக்கு திருப்பாட்டு. நின்னுடைய பாட்டே நமக்கு அர்ச்சனை பாட்டு, சொற்றமிழால் பாடுங்க. தமிழ்ல அர்ச்சனை செய்ய சொல்லு. தேவாரம் டெய்லி பாடணும் சுவாமிக்கு, அதுவே அவனுக்கு அர்ச்சனை. அதனால இந்த மூவர் முதலில் இவருடைய தேவாரம் இந்த தாண்டகம் பூரா ஐயாதான் பாடுவாங்க, இப்ப கேட்கணும். அது பூரா யஜுர்வேத வகையை சார்ந்தது. ஸ்ரீருத்ரத்துல மகா அதிருத்ரம் நடக்கும் போது நல்ல ஓதுவாமூர்த்தியில் வச்சு அந்த திருத்தாண்டகத்தை தனியாக இன்றையும் பாடப்படுகின்ற ருக்வேத அந்தணர்கள் இருக்கிறார். யஜுர்வேத அந்தணர்கள் இதெல்லாம் பாட சொல்லுவாங்க. அவ்வளோ உயர்வான திருத்தாண்டகம் அது. அப்ப நிறைய பாடி கடைசியில அந்த இதுல சொல்றார், எண்ணுகேன் எண்ணி சொல்லி என் சொல்லி எண்ணுகேனும் எம்பெருமான் திருவடியே எண்ணினெல்லாம் கண்ணிலே மற்றோர் கலைகள் எண்ணேன் கழடியே கைதொழுது உய்யினெல்லாம் உன்னுளே 9 வாசல் வைத்தால் உட்கார். நமக்கு அந்த அடிதான் நம்ம பிடிச்சணும். நம்ம மனுஷ சரீரம் 9 நவத்வாரங்களால் ஆனது. உன்னுளே 9 வாசல் வைத்தால் ஒக்க அடைக்கும் போது, ஒக்க என்று சொன்னால் கம்ப்ளீட். இது இந்த ஈரோடு மாவட்டத்துல பேசுவாங்க, ஓகே அப்படின்னு அந்த ஊர்ல இந்த பேசுவாங்க.
தஞ்சாவூர் ஜில்லால ஜாடா பேர் அப்படின்னுவான், எல்லாம் அப்படின்னு ஜாடா. ஒக்கன்னு சொன்னால் ஒரு பார்த்து போயிட்டாலே நமக்கு எவ்வளவு கஷ்டம். ஒரு கண்ணு போனாலும் கஷ்டம், ஒரு காது போனாலும் கஷ்டம், ஒரு பார்த்து போனாலே நமக்கு கஷ்டமாயிடுது. சுத்தமா அடிச்சு போச்சா என்ன பண்றது? ஒன்னுலே ஒன்பது வாசல் வைத்தாய் ஒக்க அடைக்கும் போது உணர மாட்டேன் உணர மாட்டேன் உன்னியா உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே புண்ணியனே புண்ணியனே. அப்பேற்பட்ட அந்த திருத்தாண்டகம், தில்லை திருத்தாண்டமாகட்டும், அதிகை திருட்டாகட்டும், குருகை திருத்தா எல்லாமே நமக்கு உட்கார்ந்து நாம டெய்லி வீட்டுல பாராயணம் பண்ணோம். அது எங்க சிவமகிமா ட்ரஸ்டின் மூலம் ஸ்ரீ மணிகண்ட சிவாச்சாரியன் மூலமாக அவர் அந்த சிவாகம வித்யாபீட பாடசாலை வச்சிருக்கார். அங்க ஐயா வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை எங்களுக்கு ஆசானா இருந்து சொல்லி தருகிறார். அங்க வேதம் நடக்குது, வேத பாராயணம் நடக்குது, ஆகமம் கோயில் அர்ச்சகர்களுக்கெல்லாம் ஆகமம் பார்ட் டைம் எல்லாம் காலையில வேலைக்கு போயிடுவாங்க. மத்தியானத்தை வந்து அந்த ஆகமம்லாம் நடக்குது. ஏன்னா ஆகம பிரகாரம் தான் பூஜையே பண்ணணும். 28 சிவாகமங்கள் சொல்லியிருக்கு அந்த சபையில நம்ம இங்க சொல்லணும். எண்ணிலா ஆகமங்கள் ஏம்பினான் என்று திருமூலர் சொல்ற. அதுல அது மாதிரி நிறைய ஆகமங்கள் இருக்கு. ஆகம பூசையே அகப்பூசை என்று சொல்வார். அதனால இந்த சிவாகமங்கள் அதை எடுத்து மணிகண்ட சிவாச்சாரியர் அவர்கள் சீதி முறையில நடத்தி கொண்டிருக்கிறார். நம்ம கல்யாண சுந்தர மாமா வரேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு நமக்கு வருஷா வருஷம் இந்த இப்ப இந்த ஆண்டு ரெண்டாவது வருஷம் இங்க வந்து பண்றோம். நம்ம சீதாராம குருக்கள் அவர்களுக்கும் இதை துவக்கி வைத்த நமது பெருந்தகையாளர் சைவ பேரொருளாளர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் குடும்பத்தாருக்கும் வந்துட்டு அத்தனை பேருக்கும் நமது நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு ஒரு சில நிமித்துள்ளே இந்த அற்ப பெருமானின் அற்புத பதிகங்கள் நடக்க இருக்கிறது. கூட எங்களோடு இணைந்து வருபவர் விசலூர் திரு மணியையர் என்று சொல்லி இந்த அளவிலே இதை நிறைவு செய்தேன். நன்றி, வணக்கம். ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
ஏகம்பத்துரைந்தாய் போற்றி,
பாகம் பொன்னுருவானாய் போற்றி.
காவாயனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
மலையானே போற்றி போற்றி.
சைவத்தில் மேற்சமயம் வேறில்லை அதில் சார் சிவமா தெய்வத்தின் மேல் தெய்வமில்லை நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர் திரு தேவாரமோ திருவாசகமோ உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே.
பிடியதல் ஒரு உமை கொள்ள
மிகு கரியது வழிகொடு தனதடி வழிபடும் அவர் இடர்கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவலம் முறையிடையே. நன்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலார் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே.
கூற்றாய்
ஆயினவாறு விளக்கலில் கொடுமை பல செய்தன நானறியேன் கூற்றாய் அடிக்கே இரவோ பகலோ பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதென்பயிற்றின் அகம்படியே துடரோடு துடக்கி
உமை பல செய்தன முடக்கியிட
ஆற்றே
அடியே
அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. இடமாக வைத்தேன் நினையாதொரு போதும் இருந்தறியே பஞ்சம் இது ஒப்பது கண்டறியே உயிரோடு துடக்கி முடக்கிட நஞ்சாகி வந்தென்னை நலிவதனை நன்காமல் துறந்து கரருமிடி அஞ்சேலும் நீர் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே பணிகாரண
இருந்தறியே கண்டறியே ரோடு துடக்கி முடக்கிட வந்தென்னை நலிவத பாவங்கள் பாற்றவல்லீர் படுவெண்டலையில் பலி கொண்டுழலீர்
உமக்காட்செய்து வாழலுற்றால் சுகின்றது
சூளை தவிர்த்தருளீர்
கொடி கொண்டு
பூசவல்லீர்
சுற்றும் வெள்ளலை கொண்ட நீரடிகேள் அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே முன்னம் அடியேன் அறியாமையினால் முனிந்தென்னை அறிந்து
முடக்கிட
பின்னை அடியேன் உமக்காளும் பட்டேன் சுகின்றது சூளை
பட்டேன் சுடுகின்றது தருளீர் அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ நியாயவதம் கடனாவதுதான்
தன்னை பதன்றோ தலையாயவர் அண்ணனடையார் அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே அகாழ்பவர் காவல்
வீரத்தானே காழ்பவர் காவல் இறந்தமையார் நின்றவர் கை சொல்லி
கரை நின்றவர் கண்டு கொள்ளென்று சொல்லி நீ தாய கயம்புக நோக்கியிட கொள்ளும் வழி துறை ஒன்றறியே வார்த்தை
நிலை கொள்ளும்படி துறை ஒன்றறியே இது ஒப்பது கேட்டறியேன் வைத்தோடு துடக்கி முட
தரியே வயிற்றோடு துடக்கி முடக்கியிட ஆதார் புனல்கால் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே சங்கூடு தரி தமிழோடிசை
வீரட்டான அம்மானே தூப மறந்தறியே தமிழோடிசை பாடல் மறந்தறியே
தரியே நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியே
உன்னாமம் என்னாவில் மறந்தறியே உலகாதலில் பலி கொண்டுழல்வாய் உடலில் ஒரு சூளை கவிதருளாய்
உலகாவரை பலி கொண்டுழல் மலர்ந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே உயர்ந்தேன் மனை வாழ்க்கை
அதிகை கெடில துறை அம்மானே உன் பொருளும் ஒருவர் தலை காவல் இல்லாமையினால்
ஒருவர் மையினால் பயந்தே உமக்காட்செய்து வாழலுற்றால் வலிக்கின்றது சூளை தருளி பயந்தே என் வழி படியே பறித்து புரட்டி அது தீர்த்திட நான் பயந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே வலித்தேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடி பஞ்சம் மனம் ஒன்றும் இல்லாமையினால் சலித்தார் ஒருவர் துணை யாரும் இல்லை சங்கரன் குழைக்காதுடைய பெருமான் கலித்தே என் வயிற்றின் அகம்படியே கலக்கி மலர் கேட்டு கவர்ந்து தின்ன அழுத்தேன் அடியேன் அதிகை கெடில
தருளீர் என்னுடைய நகம்படியே அயந்தே அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே அறிந்தறியே அமையினால் தின்ன அதிகை வீரட்டான துறை அம்மானே
துறையம்மானே பொன் போல மிளிர்வதும் மேனியிலே உரி பொன் சடையீர் மெலியும் பிறையீர் துன்பே கவலை பிணியல் இவற்றை நழுவாமல் கரந்து கரந்துமிடி என் போலிகளும் மையினை தெளியார் அடியார் படுவதுவேயாகில் அன்பே அமையும் அதிகை கெளில
மேனியினீர் நல்காமல் போலிகளும் தெளியா அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே உலாய் உராய் ஏடொரு
துறையம்மானே ஓத்தாயம் ஆனையும் ஏடுரி புறங்காடரங்கானடம் ஆடவல்லார் ஆதானரை
ஆயா மால்வரைக்கு
தடத்தீட்டருள் செய்த
அது கருதாய் புரண்டும் எழுந்தும் எழுந்தாய் என் வேதனையான விலகிடாய்.
வேர்த்தும் அதிகை கெடில
இரட்டான
துறை அம்மானே.